சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கட்டிய மனைவியை புரிந்து கொள்ளாமல் வம்பிழுக்கும் ஜாதக அமைப்பு யாருக்கு? கட்டிய மனைவி வீட்டில் புரிஞ்சுக்கிறாம சண்டை இழுக்கிறதுல பல ரகம் இருக்குது. அதில் ஒரு ரகத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஜாதகர் இந்த மாதம் ஒரு 15,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருப்பார். ஆனால் வீட்டுக்காரம்மா திடீர்னு ஒரு செலவை கொண்டு வருவாங்க. இந்த வருஷம் எனக்கு பிறந்த நாள் வந்துருச்சு, 3000 ரூபாயில ஒரு பட்டுப்புடவை வேணும்டுவாங்க. நம்ம ஜாதகர் வந்து பல கணக்குகளில் இருப்பார். வாங்கின சம்பளத்துக்கு இந்த செலவு அந்த செலவும் பல திட்டங்கள் போட்டு வச்சுருப்பார். நம்ம அவ்வளோ வேலைக்கு பண்ண முடியாது, ரொம்ப சிரமத்தில் ஓட்டிட்டு பண்ணின்னா அதை ஒத்துக்கிற மாட்டாங்க. நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணியோ தெரியாது, தலையாடமான வச்சாவது எனக்கு இந்த செலவை நீ பண்ணித்தே ஆகணும்டுவாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கும்டா, இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு பழமொழியை கூட சொல்லலாம். ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அரும்பசி தீர்க்காத அன்னமும் தாகத்தை தீர்க்காத தண்ணீரும் தரித்திரம் அறியாத பெண்டிரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குருமொழி கொள்ளா சீடனும் பாவத்தை கழுவாத தீர்த்தமும் பயனில்லை ஏழுந்தானேன்னு பழமொழி அந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாத பொம்பளை இருந்தாலும் ஒன்று பிரயோஜனம் இல்லாத ஒன்று அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. சரி, இந்த அமைப்பு, இந்த ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கும்னா, லக்னத்திலிருந்து எண்ணி வர்றப்ப ஜாதக 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை கண்டிப்பாக ஏற்படும். கட்டிய மனைவியை புரிஞ்சுக்கிறான் வம்பளுக்கு செய்யும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.